பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவு.
என்னடா என் குரல் எனக்கே மயக்கம் வருது.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குச்சி சம்பா நெல்லு சோறு நாங்க கேட்கல.
ஏ பச்சரிசி ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்ட குண்டா சமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அப்பத்தா விட்டு கப்புளி இங்கே பெங்கல வச்சுத்தான்
அந்த
சப்பச்சட்டை
அடகு வச்சுத்தான் எங்க அப்பத்தா விட்டு கப்புளிகையும் பெங்களை வச்சுத்தான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாளைக்கு நாங்களெல்லாம் எம்ஏ பிஏ படிக்க போறோம்.
வருங்காலத்துல எரும மாட்டை மேய்க்க போறோம்.
இந்த கண்டாலையுமே யாரோ வாங்க போறான்டா. இருடா, பெரிய வீட்டில் போய் சொல்ற கண்டாலையுமே என்ன கம்மாக்கார கேட்கிறேன் அந்த அலி. அவன் பழைய கம்மாக்கல் அடிச்சிருப்பானப்பா. அவன்
கம்மாக்கரையில் என்ன ஆச்சு?
இருக்க இருக்க கூட்டம் பொழந்தாப்புல இருக்கு, ரொம்ப சுருங்குது, மூங்கிலி உரணியே சுருங்குது. இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். ரொம்ப அரை வாங்கிட்டு போகிறேன். கீரி
பிளேட மல்றா என்ன பிளேட் பிளேட்ட மில்லன்மா
பிளேடை மெண்ட அவன் மூஞ்சில துப்பி விட்றான். பிளேடா முட்டனாக்கு போல.
கீரி பிளேட்ட மில்ல.
என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் போக முடியாது. ஏ அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கேன் அஞ்சரை வரைக்கும்.
ஆமாலே
நான் எப்போ கிளம்பிடுவேன்டா வேண்டாம். எத்தனை சாமி நான் பார்த்து முத முத நாடக உலகத்தில் நான் சந்திச்சதே உமின் கான்.
என்னத்த
நாய் ஓடுதடா இங்கே வர.
உமின் கான் நாயா மாறிட்டாப்ல.
வந்து வாடினாரு நாரதர் வேஷம் போட்டு. என்னுடைய புத்திரு தான், என் மயன்தான் காளிமுத்து வந்து பெரியப்பா. வர வர ரொம்ப வளைஞ்சுக்கிட்டே போறியாப்பா, என்னப்பா அந்த யாழை சமக்க முடியல. இங்கேருந்து வரும்போது வரு வண்டூர் டேம்பலம் மாதிரி இப்படியே. சித்தப்பந்தேன். சரி சித்தப்பா அங்கிட்டு போ. எதுக்கு தேவை வர்றேன்னு தெரியல. நவாத்தாவில் இருந்து உன்னைய வச்சு பூரா கிறுக்கு என்னத்த. இந்த ரெண்டு பேரும் என்ன இப்போ அடுப்பத்த வைக்கிறீங்களா? இது யூடியூப் சேனலா இல்லை வெல்டிங் வைக்கிறதாடா? என்ன மொசை பிடிக்கிறாங்களா? எத்தி பேட்டி
நெத்தி
சாமியாரை சந்திக்கிறேன். அவரைத்தேன்
சாமியார
அவர் பூரா இது குபேரன்.
இவரே
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரே.
அவ்வளவுதான் பாட்டு.
பன்னெண்டாவது வாய்ப்பாடு முடிஞ்சு.
அப்படி பார்த்தோம்னாக்க நாராயண நாராயண நாராயண.
சத்தம் இல்லாம வா ரைடு. நீ சாமியாரா இல்லை தண்ணி பிடிச்சி எடுக்கிறவனா?
யோ சரி, அதெல்லாம் கேட்டேன்.
இருக்கட்டுமா வா போவோம்.
ஏய் தாங்கள் யா
இல்லையே சொல்லுவோமா
செங்கக்கல்
செங்க கல்லா? தான் கல்லு அப்படின்னு கல்லுன்னு கேட்கலையா? தாங்களும் உங்களை மரியாதை நிமித்தமாக கேட்கிறேன். நீங்க யாரு அப்படின்னு.
நீ நிமித்தினாலும் சரி இல்லை கல்லை உடைச்சாலும் சரி, ஒரு நிமிஷம் இரு, பூனை குறுக்க போகுது. ஏலே பேப்பைய மேனே சித்தப்பா அங்கிட்டு போப்பா. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு வந்துக்கிட்டு காலு கெந்தியும் திருந்தலையாடா.
என்ன பல்ல காணும்.
ஏ சித்தப்பந்தேன்
யார் யா நீ?
போய் துணியை உதறிட்டு வா, எறும்பு அடிச்சு பிடிச்சா.
பகிரமா கேட்கறியா?
பயிரமா கேளு இல்லை பயிரை அவிச்சுக்கிட்டு கேளு.
யாருன்னு கேட்டோம்னா பதில பட்டு பட்டுன்னு சொல்லிடணும்.
சொல்கிறேன்.
யாரு நீங்க?
அம்மா இருக்குல்ல,
இருக்காங்க. யாரம்மா?
எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட புருஷன்தான் எங்கள் அப்பா,
சரி இருக்காங்க. கை தட்டுங்க. இது யாருக்குமே தெரியாதுல உலகத்துல.
எங்கள் அப்பாவோட புருஷன்தான் எங்கள் அம்மா.
ஏய் என்னடா சொன்ன மொட்டை நாக்கு போல. உங்க அம்மாவோட புருஷன் உங்க அப்பா, உங்க அப்பாவோட மனைவி உங்க அம்மா.
ஆமாம்,
இது சின்ன பிள்ளைக்கு இந்த தூங்குறவனை எழுப்பி கேட்டாலும் அவன் சொல்லிவிடுவேன்.
அவன் சொல்ல மாட்டேன்.
ஏன்
மறுபடியும் ஏன்டா நோத்தா என்னை எழுப்பணுன்னு சொல்லிட்டு படுத்துக்குவேன். எப்படி சொல்லுவேன்?
அது எல்லாருக்குமே தெரியா? நான் என்ன கேட்டேன், நீ யாருன்னு தானே கேட்டேன்.
அம்மாவோட மாமா இருக்கார்ல,
அம்மாவோட மாமா, அவன அம்மாவோட மாமாவா?
ம், அம்மாவோட மாமா தான் எனக்கு வந்து அத்தை புருஷன்.
சரி, என்னடா முறை உங்க வீடு நல்லா இருந்துட்டு போவ.
இப்போ என்ன அவனுக்கு பிரச்சனை?
ஏய், உங்க அம்மாவோட மாமா வந்து ஒரு முறையில உனக்கு வந்து ஒண்ணு சித்தப்பா வரும், இல்லைன்னா அப்பா வரும், அப்படித்தானே வரேன்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அத்தை புருஷங்கிற
நீ யாருன்னு கேட்டு போய் காலையில் தாலுகா ஆஃபீஸில் பதிய போறியா?
யாருன்னு தானே கேட்டேன்.
எவனாவது பாடியை போட்டு வருவானடா.
ஏ, இந்த பனியை வாங்கினா ஃப்ரீடா. அது சீசனில் இப்போ அனுபவிச்சிருக்காங்க, தெரியாது உனக்கு.
பனி வாங்கின தீபாவளிக்கா?
இது வாங்கினா அது ஃப்ரீ. நம்ம பாடி கண்ட்ரோலை செட் பண்ணுறதுக்கு.
சாமியார் இருக்காரா?
உன் பாடி இல்லையா? போல வர கடையா பக்கத்து
அது கேட்டேன், இருக்கிறவங்க அது போடலாம். உனக்கு உடம்பே உனக்கு உடம்பே இல்லையே, நீ இதை தூக்கி மாட்டிட்டு வர்றிய.
என்ன இருக்கணும்? இவர் என்னமோ அர்னால்டு மாதிரி எனக்கு உடம்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ.
நான் அதனாலதான் போடாம வந்திருக்கேன். நீ எதுக்கு போட்டுட்டு வந்த?
டேய் ஃப்ரீடே
யாரா நீ?
சொல்லவே இல்லையா வருத? நான் யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாம தான் கேட்கிறேன். தெரியும், எல்லாம் தெரியும் தான், இருந்தாலும் உனக்கு உன்னைய பத்தி தெரியுமா?
தெரியாதுல்ல.
தெரியாதுல்ல?
என்னை பற்றி உனக்கு தெரியாதுல்ல. நான் யார் தெரியுமா?
யாரு சொல்லு?
நான் யார் தெரியுமா?
சரி சொல்லு.
நான்
அதைத்தாண்டா கேட்கிறாரு.
இது யாரா அது?
சொல்லுடா.
என்னடா ஈச்ச புத்துல இருந்து வர்றவன்?
நீங்க யாரு? மொத நீங்க யாரு?
நான் நான் தான்
இது எதுக்கு இருக்கு?
அதுல பேச முடியானே.
என்ன கேட்டாரு?
நீ யாருன்னு கேட்டாலும் போதே மூட சொல்ற.
நீ டேய் அப்படி கேட்கல, மரியாதையா கேட்டேன்.
அதைத்தான் கேட்டாரா? ஆ, என்ன ஆறான்னு கேட்டீங்களா?
யாரா நீ அப்படின்னு கேட்டேன். ஆறா இல்லடா செவிட்டு பல.
ஆ,
யாரா நீ அப்படின்னு கேட்டேன்.
யாரான்னு? யாரா வேறு?
யாரா
யாரா
வர சரிகேஷ்காரர் பாயா சக்கரன் வந்திருக்காரு. யாருன்னு பார்த்து தெரியலையா?
தெரியலையே.
இவர் தான் சாமி யாரா?
சாமி யாரா?
சாமி யாரா?
சாமியார்? டேய்
சாமி யாரு?
உங்களை சொல்லலைங்க, சாமி யாரான்னு சொல்றீ இவன்ட்டு.
சாமியாரு.
இருடா பழைய தகரத்தை உடச்சு விட்டு போறாரு.
சம்பளம் முடிஞ்சு போங்க. போகிற உங்களை கட்டி மேய்க்கிறதுல நான் வர்ற வாடு போடா. இன்னும் வரமாட்டாங்க.
வர
அது இன்னைக்கு மெண்டல் மாத்திரை போடலை, எதுக்கு தேவை வர்றாங்கன்னே இல்லையா?
ரெண்டு பேரும் ஆனா ஈச புத்துக்குள்ள இருந்து ஈச வர்ற மாதிரி கீழே வர்றாங்க.
என் நாடகத்தில் என்ன வேணால் நடக்கும், யார் வேணாலும் வரலாம்.
ஆ ஆமா, ஏன்னா ஹரிச்சந்திர நாடகம் அப்படின்னாக்க ஹரிச்சந்திர கதை கதை மட்டும்தான் இருக்கு.
எப்படி செய்வேன்னு எனக்கே தெரியாது. கதை
அதே போல ஒரு சத்தியவன் சாவித்திரி நாடகம் அப்படின்னாக்கே சத்தியவன் சாவித்திரி, சத்தியவனுடைய கதை, சாவித்திரியுடைய கதை, அது மட்டும் தான் இருக்கு.
ம்
ஆனால் அந்த வள்ளி திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடகத்தில் மட்டும்தான் எல்லா கதையுமே சேர்ந்து வரும்.
ஏழு பேர் இருக்காம்ல. ஆமாம், அதே உண்மை.
அப்பேற்பட்ட நாடகம் தான் இந்த நாடகம். அப்படி அப்படிங்கிறப்ப ஏழு பேர் இருக்கிறப்ப மூணு பேர் வந்து ஏன்னா அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதுபோல இப்போ ஏழுக்கு மூணு பழுது இல்லை இல்லை.
வலுது இல்லையா? நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியலையே.
ஏ அத்தை தண்டி உருவம் நின்னுக்கிறக்கே தெரியலங்கிற.
அலுமாரா?
ஏய் அனுமார் இப்படிதான் இருப்பாரா?
அந்த மூக்கில் மாட்டினா சரியா இருக்கும் புஷ்ஷுன்னு.
இல்ல இல்ல, அனுமார் எப்படி இருப்பாரு தெரியுமா?
ஆ
இப்போ வந்தாரு பாத்தியா?
அவன் அலுமாறு கிடையாது, அவன் ஆளு மாறு.
அப்புறம் சரி, நான் யாருன்னு சொல்றேன் கேளுங்க.
சரியா?
ஏய் சரின்னு சொன்னேன்.
சரியா?
அபிஷேக பிரியன் சிவன்.
அவுஜாரியா போனேன், குச்சிக்காரியா போனேன்.
அபிச்சாரியா போனியா?
ஏய்
குச்சிக்காரி.
குச்சிக்காலியா போனியா?
எதுக்குயா போன? எதுக்குயா போன அப்படி அபிச்சாரி?
ஏடா என்னடா
ரெண்டு அபிச்சாரி வேணா சொல்லு இருக்கு, அதுக்கிட்ட போ.
அதானே.
ஏன் வேற அபிச்சாரிட்ட போற?
அது, நான் பாலங்குளத்துல கலந்து குதிச்சு செத்துருவேன்.
அப்படிலாம் செத்தான கூட விட மாட்டான். நோண்டி ஆச்சு எடுத்து பண்ணுவான் அந்த வேலையை. வாங்க, அபிஷேகம் போகக்கூடாது.
ஏய் அப்படி சொல்லலங்க, அபிஷேக பிரியன் சிவன் அப்படின்னு.
அபிஷேக பிரியா விட்டு ஜெயப்பிரியா இருக்குது, நல்ல பிள்ளை தான். அந்த பிரியா இவன் கூப்பிட்ற, இந்த பிள்ளை இருக்கும்போது எந்த பிள்ளையா கூப்பிட்ற நீ?
நல்ல உள்ளதா? ஏன்னா அவங்கள சொல்லலையா, பிரியன் அப்படின்னு.
வேற யாரை சொல்றீங்க?
அபிஷேக பிரியன், அலங்கார பிரியன், சோஸ்திர பிரியன்.
சோத்துல பிரியாவ, சோத்துல பிரியா
ஆமா, ஆ தொலை தொலைச்சுக்கிட்டு
என்னடா சோத்துல வரியா சூத்து.
சாமிய
அப்படி சொல்லலையா?
சரி.
அந்த வகையிலே கலக பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம்.
ஆ
நாரதரா?
நானே தான்.
இன்னைக்கு தானே நாரதரை உசுரோட பாக்குறேன்.
ஏய் என்னடா அப்படி சொல்ற?
இதுக்கு முன்னாடி பணமா பார்த்தேன், உசுரோட நீங்க பாக்குறீங்க. நாரதரெல்லாம் பார்க்க முடியுமா?
ஓவியத்துல பாக்குற
தவமா தவம் இருக்கணும். சாமி நீங்க ஆசீர்வாதம் கொடுங்க.
நாலு நாளைக்கு நல்லா இருக்கு.
என்ன மயத்துக்கு மற்ற நாள் என்ன ஜாகிரதா?
ஏ உனக்கு நாலு நாளே அதிகமாக தான் சொல்லியிருக்கேன்.
என்ன விஷயம்
என்ன காரணம்னா, மனிதன் பிறப்பது ஒரு நாள், கல்வி பயில்வது இரண்டாவது நாள், திருமணம் முடிப்பது மூன்றாவது நாள், கடைசியா கட்டையில ஓடுறது நாலாவது நாள். அதான் நாளுக்கு நாள் நல்லா இரு அப்படின்னு சுருங்க சொல்லி விளங்க வச்சிருக்கேன்.
அப்படின்னு எனக்கு வரம் கொடுக்குறியே. சுருங்கிருச்சு விளங்கிருமா?
அவனுக்கு விளங்கு
நீங்க ஒரு மூணு நாளைக்கு நல்லா இருங்க.
மூணு நாள். நான் நாலு நாளைக்கு நான் சொன்னேன்.
நீங்க ஒரு வரம் கொடுத்து நான் ஒரு வரம் கொடுக்க கூடாதா?
அதுக்கப்புறம்
நீயே ஏ நீ வரம் கொடுக்குற அளவுக்கு நீ என்ன பெரியாளா?
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நண்பன் புதுகை ராஜ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கருப்பு.
மெண்டல் ராஜ்குமார்
மெண்டல் சொல்லாதடா.
அதே வேற இன்னொரு கலர் தான் கொடுங்க.
சொல்லாதராவா
வேற கலர் இன்னொன்று தான் கொடுங்க.
உனக்கு உனக்கு
ஏண்டா இது என்ன சர்பத்து கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? போங்கடா ரெண்டு பேரும். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? நான் நாசரா?
நாரதர். ஏய் நாரதரியா?
நாரதரா? எங்கன இருக்கிய?
எங்க இருக்கீனா?
ஊர் எங்கன இருக்கியன்ட்டேன்.
சத்தியலோகம்.
சட்டியை போட்டுக்கிட்டு
ஏய் சத்தியப்படுக்கல, சத்தியலோகம் கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்த காலம் என்னால் தங்க முடியாது எங்கேயுமே.
ஒரு மூத்திரத்தில் என்னது?
முகூர்த்த காலம் யா ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே என்னால் தங்க முடியாது.
ஆ ஏன் டயாலஜி பண்ணுறியா?
ஏய் அப்படி தங்கணும்னா என் மண்டை வெடிச்சு போயிருமியா.
ஓ ஆ
ம் அப்பேற்பட்ட சாபத்தை நான் வாங்கிட்டேன்.
சாம்பலில் படுத்து
ஆமா, சாம்பலை படுத்து உருண்டாங்க, சாபத்தை வாங்கிட்டேயா.
யார் கடையில்?
யாரு கடையிலையா? ஏ எங்க அண்ணன் கொடுத்து விட்டார், தட்ச பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
சப்சவா?
நான் மென்டலா நீ மென்டலா ஒன்றும் புரியலையே. சாபத்தை நான் பெற்றுட்டேன் அப்படின்னு.
சாம்பா
சாம்பு அப்புறம் சரி இருக்கட்டும்.
கிரி பிளேட முண்டை உன்னை துப்பி விடுறா, எடுத்தே வருவான்டா. சொல்லுங்க சாம்பத்தர
அட சாம்பல்லடா அறிவிட்டவன.
வேற கறிக்கட்டையா?
போடா. எதுக்குத்தான் வர்றாங்க? தூக்க வரிசையில் வர்றாங்களா?
சரி வர்றவங்க ஏதாவது பேசுறாங்களா?
பேசுனா கெடுத்து போடுவாங்க.
இல்ல நான் கேக்குறேன்.
இந்த வந்துட்டேன் பெரிய ஈசை.
நாரதரா நாரதரா நீ யாரு?
நாரதர் தாயா
எல்லாம் தெரியும், புராணம்லாம் தெரியுமா?
எல்லாமே அனைத்தும் யாமறிவோம்.
உனக்கு தெரியுமாடா?
நம்ம படிக்காத புராணமா?
ஏய் பிடிக்காதவா
ஆ
நெஞ்சில் அடி சொல்ற உண்மையை படிச்ச வேணாம்.
படிச்சியா?
உனக்கு தெரியுமா?
என்ன கேட்டாலும் எல்லாத்தையும் மொத்தம் பதினெட்டு புராணம்.
எல்லா புராணம் தெரியுமா? எத்தனை புராணம்? பாப்பா படிக்கல, உனக்கு படிக்க தெரியல.
மாப்பிள்ளை ஏண்டா உனக்கு இவர் அண்ணனா தம்பியா?
எங்க நின்றேன்?
அப்புறம் மாப்பிள்ளைங்கிற.
அப்பயே முறை மாத்திக்கிறது. முறை வாசல் மாறமா மாத்திக்கிறாரா?
சரி நீங்க மானம் கட்டவங்க தானே.
புராணம் பதினெட்டு தான்டா.
பதினெட்டு புராணம் நீ சொல்றீங்க, பதினேழு புராணம்.
பதினெட்டு புராணம் இருக்கு. பதினேழு புராணமா?
அப்புறம்
ஏ பதினெட்டு புராணம் ஐயா.
பதினேழு தாண்டா தானே பதினெட்டு. என்ன சரியா தானே சொன்னோம்?
நீ மரியாதையாக நாலரை காருக்கு தாயமங்கலம் போய் பிச்சை எடுப்போ. பதினேழு சொன்னோன்னு நான் பயந்தோனே, ஒருவேளை இவரோட அவன் படிச்சிருப்பேன்னு எப்படி சொல்றேன் பாரு.
நானே பயந்துட்டேயா. பதினேழு தாண்டினாதான்.
பதினேழை தாண்டி தாண்டா பதினெட்டுக்கு போகணும்னு.
அப்ப அவன் படிச்சது பதினேழு வரையும் தான் படிச்சிருப்பேன் போல் இருக்கு.
சிவகங்கை ரூட்டு கேட்டால் மானாமதுரை போய் தாண்டா போகணும்னு அவன். இவன் கெட்ட வயடா அவன் இருக்கக்கூடாது அந்த சிவகங்கை மாவட்டத்திலே.
இங்க நீ வாடதே இங்க வாடா. அவன் பேர் என்ன? கிளி விளவனா?
ஆ ஐயா அவனை கூப்பிடாத, பூரா கிருசு கொண்டு வைத்துறாங்க.
கிளி விளவனா அவன் பேரு? இல்ல இல்ல இன்னைக்கு அவன்கிட்ட பேசியே ஆகணும். ஏய் அப்படியா?
அப்பப்போ ஜான் வாங்க.
சரி
உங்க பேர் என்னது? வாசரா?
நாரதர்
ஏலே
இங்க வா. புராணம் புராணம் படிச்சு நான் ஆமாயா.
நீங்க நாரதர் தானே? புராணத்தெல்லாம் பேச வேணாம் விட்டுங்க. புராணம் போச்சு புராணம் போயிடும். நான் கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுவேன்.
சரி சொல்லு.
சரியா பதில் சொல்லிடுவீங்களா?
கேளு கேளியா.
ரெண்டு எழுதுங்க கேட்பேன். இது செஞ்சால் வருமோ உண்மைதானே? இப்போ மாவு அரைச்சா என்ன வரும்? அரிசி அரைச்சா
அரிசி அரைச்சோம்னா மாமா தான் வரும்.
என்னென்ன வரும் போடுமோ அது வரும்ல. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வராதுன்னு சொல்கிறீங்க.
வரும். எது
நான் கேட்குற கேள்விக்கு பதில் வராதுன்னு சொல்ல முடியாதியா?
ஆ
எல்லாம் படித்தவர் தானே, சொல்லி போடுவியா?
அப்படி என்னடா நீ படிச்சிருக்க முட்டா பயல?
சரி, இப்போ தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
கேடுறா. தங்கம் தான் வரும்,
நியாயமான விஷயம், படிச்சிருக்கையா? வெள்ளி செயினை உருக்குனா என்ன வரும்?
வெள்ளி தான் வரும்.
சைக்கிள் செயினை உருக்குனா சைக்கிள் வருமா? இவன் ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு திரும்பிக்கிறேன்?
டீ குடிச்சிட்டு பேசுறா முத.
போடா டேய், போகல.
இங்க வாடா.
கேட்க தெரியல. இன்னொரு கேள்வி, மல்லி பொடியை அரைச்சா என்ன வரும்?
கே சரி கேளு. மல்லி தான் வரும், மல்லித்தூள் வரும்.
நல்லா படிச்சு.
படிச்சிருக்காங்க, படிச்சிருக்காப்புல.
ஆ
மிளகாய் அரைச்சா என்ன பொடி வரும்?
ஆ மிளகா பொடி வரும்.
மிளகாய் அரைச்சா என்ன பொடி வரும்? மூக்கு அரைச்சா மூக்கு பொடி வருமா?
ஏன் குடுத்தடியை திரும்பி வாங்கிக்கிறாங்க, என்ன முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க. பேசிக்கிறேன்.
ஏய் ஏய் வாடா. ஏ இப்ப நாங்க உன்ட்ட கேட்கணும்,
மரியாதையை போயிடும், மூஞ்சில ஆசிட்டு அடிச்சிருவேன். இல்லை மூக்கு அரைச்சா பூரா மூக்கு பொடி வரேன்.
என்ன மூக்குல இருந்து சளிதாடா வரும்.
இல்லை என்னைய கிறுக்காக்கி விட்டாங்களா அவங்க ரெண்டு பேரும்.
நம்ம ரெண்டு பேரும் சும்மா தான் நிக்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் சரியான ஒன்னே.
இன்னும் வர இன்னும் வர மாட்டாங்க.
சரி
அந்த வேலையை வட்டி அடடா கீரி.
சரி, நான் நாரதர். எங்க அப்பா யார் தெரியுமா? சிருஷ்டிகர்த்தா.
சிரிச்சிட்டு கிடக்கிறாரு, உம்முன்னு கிடக்கிறாரு.
சிரிச்சு கெடுத்தாரா? சிரிச்சு கெடுத்தார் இல்லையா, சிருஷ்டிகர்த்தா.
திருச்சியில் எடுத்தாங்களா? என்ன திருச்சியில் எடுத்தாங்க, திருச்சியில் எடுத்தாங்க சொல்லியிருக்க என்ன என்ன?
சரி இங்காவே நீ என்கிட்ட கேள்வி கேட்டில்ல, இப்ப நான் உன்கிட்ட கேள்வி கேட்கவா?
ஆமா நல்லா கேளு, நான் படிப்பு.
சரி, ஒரு வீட்டுல தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா அது என்ன தீ?
ஆ வீட்டு தீ,
ஒரு காட்டுல தீ பிடிச்சிருச்சு, ஒரு மரத்துல தீ பிடிச்சா, புல்லுல தீ பிடிச்சா,
காட்டு தீ, மரத்தீ, புளித்தீ.
அவங்ககிட்ட கேட்காத, இங்கே பூரா லூசு போயிலுங்க. அவங்க பாட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. மாற்றுறது நான் தாயா உன்னையோட.
அவன் மட்டும் என்கிட்ட கேள்வி கேட்கலாமா? இங்க வாடா, ஏய் இங்க வா. தமிழுக்கு இலக்கணம் வகுத்தது யாரு?
அவர்தான்.
யாரு?
என்ன கேட்டீங்க?
உன்கிட்ட கேள்வி கேட்கணுமா?
கேளு, இதெல்லாம் ஒரு கேள்வி கேளுங்க அவன்கிட்ட.
சும்மா எதுனாலும் கேளுங்க,
இவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துங்க, அப்பத்தான் ரோசம் வரும் அவங்களுக்கு.
சரி,
தெரியும் தெரியும், எதுனாலும் கேளுங்க.
ஆ
ஆமா படிச்சிருக்கேன், நிறையா படிச்சிருக்கோம்.
எல்லாம் தெரியும். சரி, அதாவது எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், இப்படிங்கிறது ஐவகை இலக்கணம்.
ஆமா இருக்கு இருக்கு இருக்கு.
சரியா?
ஆமாங்க.
இப்ப தமிழுக்கு இலக்கணத்தை வகுத்தவர்னு ஒரு ஆள் இருப்பார்ல.
ஆமா
இப்ப நாடக தந்தை யாரு?
சங்கராசாமி.
சங்கரதாஸ் சுவாமி.
சங்கரதாஸ் சுவாமிகள்.
ஆமாம்
அதே போல அப்ப இலக்கணத்தை வகுத்தவர்னு ஒரு ஆள் இருப்பார்ல, அவர் யாரு?
ஆமா, அவரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அன்னை மையன்.
ஆ
இது யாரா?
என்னடா கேள்வினா சாமி கேட்கிற பழமொழி பேச தெரியுமா உனக்கெல்லாம்?
என்ன பழமொழி சோவே சரி
என்ன பழமொழி? நீ பாதி பேசி நான் வேணா பாதியை பேசி, நீ என்ன மோட்டி போட்டு பார்த்தா ஒழுங்கா போடணும்.
ஆ
அப்படி பேசு. சின்ன பிள்ளை போட்டு அதை வகுத்தது யாரு, கூட்டினது யாரு, திருப்பினது?
அப்படியா? பாலும் தெரிஞ்சு பாகும் பருப்பு நாளும் குழந்தை உட்கார்ந்துருவேன். கோலம் செய்து துங்க கழிப்பது தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தான் பேசு.
இது பழமொழியா?
இது கவி. நான் ஏய் சரி
கவியெல்லாம் பெணையா வேணாம், அதே மனுஷனுக்கு இருக்க போட்டுவிட்டு இப்போ நீ கவி பேசலாம், அது இருக்கலாம். அந்த புள்ள பழமொழி பேச தெரியுமா?
சரி பாட சரி கேளு.
ஒரு நாலு பழமொழி நீ பேசி அதே சொல்லு, மக்களுக்கு புரியுற மாதிரி.
ஆ சரி ஓ சரி சரி நீனே கேளு, நீனே ஆரம்பி.
இப்போ நான் கேட்குறேன், சரி சரி நீங்கள் சொல்லுங்க. நான் பாதி நான் இல்லை பாதி நான் சொல்கிறேன், ஒரு பாதியை நீங்கள் தொடங்குங்க பார்ப்போம்.
ஆ அப்படியா? ஊராம்பளைய ஊட்டி வளர்த்த?
என் பிள்ளை கொடைக்கானல் வளர்ப்பேன்,
ஊட்டியில? அது ஊட்டி இல்லடா, ஊட்டி சாப்பாடு ஊட்டி.
நீ தானே ஊட்டியில் வளர்க்கன்னு சொல்கிற. ஊரா பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை மசீரில் வளருமா?
ஊராம்பளைய ஊட்டி வளர்த்தா?
எப்படியா வளரும்? அடுத்த பிள்ளைய ஊட்டி கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு ஊட்டி கொடுத்தானே நம்ம பிள்ளை வளரும்.
அட முட்டா பயல, ஊராம்பளைய ஊட்டி வளர்த்தா தாம்பளை தன்னால வளரும்னு எதுக்காக சொன்னா தெரியுமா?
ஆ ஏன் சொன்னாங்க?
நீ என்னதான் தொட்டு தாலி கட்டினாலும் உன் பொண்டாட்டி யாரோட உள்ள?
ஏன் பொண்டாட்டி
இன்னொருத்த பிள்ளை தானே, ஊராம் பிள்ளை தானே?
ஊர்ல வந்து விடுப்பாளா?
ஏய்
ஏன் பொண்டாட்டி வர்றவங்க ஏன் பிள்ளைதாயா அது?
அது இல்லையா, ஓ பொண்டாட்டி யாரோட பிள்ளை?
அது வேற ஊரா பிள்ளை.
ஊராம் பிள்ளை தானே?
ஆமா ஆமா.
அந்த பிள்ளையோட வயிற்றுக்குள்ள இருக்கிறது யாரோட பிள்ளை?
இப்போ சந்தேகமா இருக்குது. அஞ்சாயிரம் ரூபா உள்ள திருறாங்க, இவன் பிள்ளைனே கண்டுபிடிக்க முடியல.
என்னடா குடும்பம் உங்க குடும்பம்?
சரி, அது என் பிள்ளைதே வச்சுக்கிறோம். டெஸ்ட் பண்ணு, வெளியே எடுத்தா வெளியே வந்தா தான் இருக்கீங்க.
வச்சு
யார் முகச்சாரியை பற்றி சொல்ல முடியும்.
ஒரு ஒப்புக்கு சொல்றேன், ஒரு இரியா வரேன், விளக்கத்தை சொல்லணுமா இல்லையா?
வேற வேற பழமொழி இருக்கா? ஆ சொல்லு சொல்லு.
ஆக உன் பொண்டாட்டியோட வயிற்றுக்குள்ள இருக்கிறது வந்து உன்னுடைய பிள்ளை அதானே?
ஆமா, அதாவது உண்மைதான்.
ஊராம்பளங்கிறது உன் பொண்டாட்டி.
ஆ
அந்த பொண்டாட்டியை நீ ஊட்டி வளர்த்தோம்னா தான் வயிற்றுக்குள்ள இருக்கிற ஓ முள்ள நல்லா வளரும்.
ஓ,
அப்படிங்கிறதான் ஊராம்பளை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தன்னால வளரும் அப்படிங்கிறது.
ஒரு பழமொழி நீங்க கேட்ட, இன்னொரு பழமொழி நான் கேட்கிறேன்.
ஆ கேளு, சரி கேளு.
எங்க பாதி நீ சொல்லு பார்ப்போம். ஒரு பானை சோத்துக்கு மயிரா, நீ என்னையா படிச்ச?
ஒரு சோறு பதம்,
நீ என்னையா விளங்குற மாதிரி படிச்சுக்கே படிக்கலையா?
எவ்வளோ தெரியுமாடா?
என்ன அது விளக்கம் தெரியுமா உனக்கு? ஒரு பானை சோத்துக்கு வெறும் சோறு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு தூச்சொடி குழம்பு.
ஒரு சோறு பதம், ஒரு சட்டி குழம்பா. ஏண்டா நீ எல்லாம் எங்க இருந்துடா கடந்து வந்த? ஒரு என்ன பழமொழியை சொல்றான் பாத்தியா? பழமொழி அப்படி. நீ என்னப்பா கேட்க போற? உனக்கு என்ன கேளு,
திரு திருக்குறள் தெரியுமா?
தெரியும் சொல்லு.
திருவள்ளுவர் எழுதிய குறள்ல மொத குறள் என்ன குறள்?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னாரு.
தூ, இத்தனை கூட படிக்கல ஆண்டவா.
ஏட்டா முத குரலே அதான்டா, அதான்டா.
அதான் எங்க மறுபடியும் சொல்லுங்க பாப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
தெரியல, இது கிடையாது.
இது இல்லையா?
குறளை படிச்சுட்டு வரணும், படிக்காம வந்துக்கிட்டு ஐயா.
சரி, நீ சரியான ஆம்பளை, இது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ என்ன?
இப்ப நான் சொன்ன குறள் தான் முதல் குறள்.
ஆ
ஏன்னா திருக்குறள்ல மட்டும் மாறுவேன், ஆரம்பிக்கிறது ஆனாவுல ஆரம்பிக்கும், முடிகிறது வந்து இன்னனாவுல முடியும்.
என்னங்க? ஆமா முடியும்.
சரியா?
ஆமா,
அதனாலதான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறது.
அது கிடையாது.
சரி இல்லைங்கிறிய, மறுத்து பேசுறோம்னு சொல்ற.
ஆமா ஆமா சரி.
நீ சரியான ஆம்பளை, நீ இல்லைங்கிற, அப்ப இன்னொரு குறள் இருக்குன்ற, அது என்ன குறள்னு சொல்லிட்டீங்கன்னா என் சம்பளத்தை நான் உனக்கு தரேன்.
ஆ இருக்குல்ல. ஆ அப்ப எப்படியும் உங்க சம்பளம் இன்னைக்கு வந்து கொடுத்துட்டு தெருவில் தெரிய போறீங்க.
ஆ
உண்மைதே.
சின்ன ஆளுங்க ஏதாவது படித்தாலும் படிச்சிருப்பேன். எங்க சம்பளத்தை போய்
எங்க நீங்க படிச்ச குரலை சொல்லுங்க பாப்பான்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
சரி, இது கிடையாது கிடையாது கிடையாது.
அட இல்லன்றியா, அப்புறம் மறு குறள சொல்றா சொல்லு.
நான் சொல்றேன் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அகர முதல எழுத்தெல்லாம் தகர சிலேட்டில் எழுது.
என்னைய கருணை கொலை பண்ணிடுவீங்களா?
ஏங்க
இவங்க ரெண்டு பேரும் இருந்தா இவ்வளோ எவ்வளோ. நான் கூட புதுசாக ஏதாவது ஒன்று இருக்கும் படிச்சிருப்பேன்னு நினச்சா தகரத்தில் ஏற்றல.
தகர ஸ்லேட்ல எழுதா?
இவன் சொன்னாத நான் தாங்கிடுவேன். அவன் சொன்னேன் பாரு, மூக்கு அரைச்சா மூக்கு பொடி.
சான்றா
அப்பா ஓ பங்குக்கு ஏதாவது கேளு
ஏதாவது கேட்பானே, ஏதாவது மக்களுக்கு புரியுற மாதிரி நாலு விஷயம் பேசுங்கடா.
உன்னை கேட்குறேன்.
கேளு.
அஞ்சு பேர் ஒரு பொண்டாட்டி, முத பிள்ளை யாருக்கு பிறக்கும்?
ம்
படபடன்னு வருது எனக்கு. அஞ்சு
உனக்கு பிறக்காது.
இல்லை அஞ்சு பேர்
அஞ்சு பேரு ஒரே பொண்டாட்டி.
அஞ்சு பேரு ஒரு மனைவி.
ஆ, யாருக்கு முத பிள்ளை பிறக்கும்?
அதுல முத பிள்ளை யாருக்கு பிறக்கும்?
கண்டுபிடிச்சு சொல்லு. சாமியார் தானே, எங்க சொல்லி பாரு.
எவன் போனான்னு யாருக்குடா தெரியும்?
உனக்கு தெரியாதுல போ. உனக்கு தெரியாதா?
ஏய்
யாரு
அஞ்சு பேரா
அஞ்சு பேராவா?
என்னைய?
இவரை சொன்னிப்பா. அஞ்சு பேரு ஒரே பொண்டாட்டி, யாருக்கு முத புள்ள பிறக்கும்?
அது சரியா? கேள்வி புரியுது. என்ன நீ சொல்றது? வீரியமாகப்பட்டது யாருக்கு இருந்து அதிகமாக இருக்கின்றதோ
அஞ்சு பேரு ஒரே பொண்டாட்டி, யாருக்கு முத புள்ள பிறக்கும்?
அதை தாண்டா சொல்றேன். அஞ்சு பேர்ல யாரு முதல்ல அந்த பெண்ணோட கூடுனாலோ அவங்களுக்கு பிறக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா
அட அஞ்சு பேரு இப்ப ஏன் மண்டே சொல்லிடுறேன், ஒருவேளை இப்ப போயிருப்பானோ? அஞ்சு பேரு
அஞ்சு பேரு
ஒரே பொண்டாட்டி, யாருக்கு முத புள்ள பிறக்கும்?
அந்த அஞ்சு பேருக்கு தான் பிறக்கு.
அந்த பொண்டாட்டி தான் ஏன் பிறக்கும்? லூசு.
அந்த பொண்டாட்டிக்கு தான் பிறக்குமா? கொஞ்சம் தைரியம் இருக்கணும்.
உங்க அப்பா வேறு குருமா.
ஏய் பிரம்மா,
என்ன வேலை ஆக்குறிய?
நானா கலகம் செய்வது?
கலரா?
செவனப்பா பவுண்டாவா? இல்ல மாசா ஒரு லிட்டர் கிடைக்குமா? கலர் கம்பெனி எந்த ஊர்ல ஓட்டிருக்கீங்க?
அட கலர் இல்லையா, நற்கலகம் சொற்கலகம் பொற்கலகம் என்பார்களே.
சரி சரி.
துர்க்கலகம் மட்டும் பண்ண மாட்டேன், அந்த பொற்கலகம் மட்டும்தான்.
ஓ, அப்போ பொருட்கலகம்னா எப்படி கூலிங் போடாமல் கேனில் கொடுக்குறதா என்ன?
கூலிங் போடாமையா?
போகடா, கட்டையை கொண்டு மண்டையை உடச்சு போடுவேன். ஏன்னா நாங்க இருக்கனா நீ நீங்க இருக்கனாடா?
ஐயா அங்கே பீங்கான உடச்சி போட முடியுமா இங்கே வராத அளவுக்கு?
இல்லாட்டி பிளேடா.
உங்க அம்மா பேரு
வெள்ளை கலை உடுத்த வெள்ளை பணி மூண்டு வெள்ளை.
களை எடுக்க போச்சு, செங்க இருக்க போச்சு, இதெல்லாம் கேட்கல.
சரி,
அம்மா பேரை மட்டும் சொல்லுங்க.
கலைவாணி தட்டுவாணி
யாருமே இப்படி இதுக்கெல்லாம் ஜான மாட்டாங்க கண்டாலுமே.
தட்டுவாணி. அதான்
அம்மா வெறும் தட்டுவாணி. உன் முகரைய பார்க்கும் போதே தெரியுதியா நீ தட்டுவாணிக்கு பிறந்த வேணும்.
தட்டும் வாணியா உன் நாவில குடியிருக்கா.
ஏன் வேற இடம் இல்லையோ, வீடு வாசல் இல்லையோ?
இவ்வளவுக்கு நீ வாய் வாக்கியம் பேசுறீ இல்ல, அது காரணம் என்ன தெரியுமா?
ஆ
உன் நாவை தட்டி பேச வைக்க. இப்ப நான் கேட்கறேன், ஒரு ஒரே ஒரு கேள்வி உண்டு,
கேளு
இடம் கொடுக்கும்போது சாமி
ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கவா?
கேளு கேளு.
சரி, ஏன்னா அஞ்சு பேருக்கு ஒரு ஒண்டாட்டி அப்படின்னு எல்லாம் கேட்டேன். இப்போ நான் கேட்குறேன், ஒரு கணவன் மனைவி,
ஆமா கேளுங்க. ஒரே கணவன் ஒரே மனைவி.
மனைவி அவங்களுக்கு
பலே பலே.
நல்ல மனுஷன். ஆ
இரண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளைய, ஒன்று ஆம்பளை ஒன்று பொம்பளை.
ரெண்டு பிள்ளைய, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
ஒம்போதா?
ஏய் ஒன்று ஒன்றுங்கிற அப்புறம் ஒன்பது அப்படி சொல்லாதயா,
அது ஒன்று இது ஒன்று அப்படி சொல்லியா? ஆண் பாதி பெண் பாதி சொல்லி மாதிரி தெரியுது.
அது அர்த்த நாரீஸ்வரர், அது வேற.
ஆ சரி.
இப்ப ஒரு ஆண் மகன் ஒரு பெண் மகள் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ சரி
அவங்களோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னாக்க, ஒரு வீடு, மாடி வீடு,
சரி. ஒரே வீடு மாடி.
மாடி வீடு, கீழ் வீடு ஒன்று மேல் வீடு ஒன்று, சரியா?
ஆ சரி, இருக்கட்டும். ஆ ஆ
அவங்களுடைய இன்னொரு சொத்து என்னன்னா ஒரு அஞ்சு ஆடு,
ஆ அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடு இருக்கின்ற பொழுது இந்த கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சு.
சரி, வந்துருச்சு. சரி,
சண்டை வந்தோட ஒரு மனக்கசப்பு வந்துருச்சு அப்படின்னு பிரிஞ்சுட்டாங்க.
பிரிஞ்சு போயிட்டாங்க.
பிரிஞ்சு போனோம்னாக்க மனைவிக்கு பாதி கணவனுக்கு பாதி சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அது எதா இருந்தாலும் சரி அப்படிங்கிறப்ப பிரிச்சு கொடுக்கணும்.
ஆமாம், பிரித்து கொடுக்கணும். ஆ
பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த பிள்ளையில ரெண்டு பிள்ளை இருந்துக்கா, ரெண்டு பிள்ளையில ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பிள்ளைய எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ரெண்டு பிள்ளைய. ஆமாம்.
சரி, மாடி வீடு, மேல் வீடு கீழ் வீடு ஒன்று.
ஆ இருக்கு இருக்கு ரெண்டு வீடு.
ஆ மாடி வீட்டில் யார் இருக்கிறா அப்படின்னாக்கா மனைவி இருக்காங்க, அதாவது பெண்ணு.
மாடி வீட்டில், மேல் வீட்டில். ஆ சரி. ஆ
கீழ் வீட்டில் யார் இருக்கா அப்படின்னாக்க ஆம்பளை.
ஆம்பளை பையன். ஆ ஆ
ஆனா ஆடு வந்து எத்தனை ஆடு? அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு. ஆ
அஞ்சு ஆடை எப்படி பிரிக்க முடியும்? சரி பங்கா பிரிக்க முடியாது இல்லையா?
ரெண்டு ரெண்டையா வெட்ட முடியாது, செத்து போகும் ஆடு.
ஆமா, பிரிக்க முடியாது.
அஞ்சை பிரிக்கணும். இது
இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, எப்ப யாயா
ஏன் பிரிக்க முடியாது? ஏன் பிரிக்க முடியாது?
இரு நான் சொல்றேன் கேளு.
என்ன?
பிரிக்க முடியாது. அதை பிரிச்சாங்க எப்படி அப்படின்னாக்க, ஏன்னா எப்போதுமே பெண்களுக்கு வந்து ஒரு இரக்க குணம் உண்டு.
ஆமாம், உண்டு உண்டு.
ஏன் எல்லா பெண்களுக்கும் ஒரு இரக்க குணம் இருக்கு.
ஆ
அப்படிங்கிறப்ப சரி நம்ம கணவன் கணவன் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆடு அதிகமாக மூணு ஆடு யாருக்கு கொடுத்தா?
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
கணவனுக்கு மனைவி கொடுத்துருச்சு. மீதமுள்ள ரெண்டு ஆடு யார் எடுத்துக்கிட்டா? மனைவி எடுத்துக்கிடுச்சு, மேலே உள்ளவ.
மனைவி மேலே உள்ள எடுத்துக்கிட்டா. ஆ ஆ
அப்ப மனைவிக்கு எத்தனை ஆடு?
மனைவிக்கு ரெண்டு ஆடும்.
புருஷனுக்கு?
இரியா விவரத்தை சொல்லிட்டு போறேன், அதான் தெரியாம இருக்காரு. மனைவி இருக்கார்ல, அவருக்கு ரெண்டு ஆடும்.
அப்ப பொம்பளைக்கு
பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு ஆடுமியா, ஆம்பளைக்கு மூணு ஆடுமியா.
ஆம்பளைக்கு
மரியாதையே போயிரு, உன்னை சோடாட்ட அடிச்சு கொண்டுருவேன். ஐயா அவன்கிட்ட கேளு
என்ன ஆம்பளைக்கு என்ன மூணு ஆடும்?
அதைத்தான் கேட்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ளே ஓடிட்டான்.
தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் இருட்டுக்குள்ளே வர்றியா? ரெண்டு அடி அடிக்க
சரி இருக்கட்டும். ஆக எதற்காக வந்திருக்கீங்க?
புடுங்க, களை விடுங்க.
ஏய், கலைகளை பிடுங்குவதற்காக. ஆக யார் யாரெல்லாம் பிடுங்க வந்திய?
அடுத்து எவனா வர்ற மாதிரி இருக்கு. ஐயா முடிஞ்சிருச்சுடா, விடுங்கடா. இங்கே சாமி.
உனக்கு என்னப்பா வேணும்? உன்ட்ட எதுவும் மானத்தை கெடுக்கணுமா என்ன?
இல்லை இல்லை, நாங்கள் காவல் காத்துக்கிட்டு இருக்கோமுங்க.
என்ன மயிருக்கு வந்த?
இந்த மாதிரி இருக்குதே.
தலையில இருக்கிற.